அம்பேத்கர் அவர்கள் யார் கல்வி கற்றார், மிகப்பெரிய அறிவாளி எல்லாம் என்பதன் கடந்து அவரை விட கல்வியாளர்களாகத்தான் நம்முடைய பறையர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். MC ராஜாவும் சரி, திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசனும் அவர்களும் சரி, ஆங்கிலேயருக்கு நிகராகத்தான் அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு அவர்களெல்லாம் வரும்போதெல்லாம் சாரட்டு வண்டியிலே தான் வருவார்கள் என்றெல்லாம். இந்த இடத்தில், அதாவது MC ராஜா இருந்த இடத்தில் தான் அம்பேத்கர் வந்தார். அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால்தான் பறையர் என்ற தன் அடையாளத்தை விட்டுவிட்டு, பறையர்கள் என்ற தனி அடையாளத்தை விட்டுவிட்டு தலித்துகளாக மாறியதால் என்ன விளைவு என்று சொன்னால், குடியை சேராதவர்கள் வந்து நம்முடைய உரிமைகளை பறித்து செல்கிறார்கள், உள் ஒதுக்கீடு அவர்கள் பெறுகிறார்கள். இந்த நிலத்தை சேராதவர்கள், இந்த மண்ணை சேராதவர்கள், எங்கிருந்தோ ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு காலடி பிழைக்க வந்த நாயக்கர்களின் மலம் அள்ளுவதற்கு, நாம் அதை வந்து குறை சொல்லவில்லை, ஆனால் வரலாறு அப்படித்தான் பதிவு செய்தது. நாயக்கர்களின் மலம் அள்ளுவதற்கும் அவர்களுக்காக பணிவிடை செய்வதற்கும் அவர்களை துணி துவைப்பதற்கும் வந்த குடிகளை நம்முடைய பறைக்குடிகளின் சமமாக நிறுத்த வைத்து அவர்களுடைய மேம்பட்ட குடிகளாக அவர்கள் மாற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு இல்லாத பொல்லாத பட்டங்களை எல்லாம் அருந்ததி என்ற சொல் ஒரு தமிழனுடைய ஒரு சொல் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதியமான்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதியமான்கள் வந்து இன்றைக்கு வடுகர்களுடைய குடியாக அவர்கள் மாற்ற பார்க்கிறார்கள். இதற்கும் பறையர்கள் நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்பு உயிர் தமிழ் நேயர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். நேற்றைக்கு ஒரு மிக சிறந்த ஒரு நிகழ்ச்சி இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய புரட்சியாக வெடித்து பறையருடைய வரலாறை முதன் முதலாக புறநானூற்று பறையர்கள் என்ற ஒரு நூல் வெளியிடப்பட்டது. இந்த நூல் வெளியிடப்பட்ட பிறகு ஒரு சிலருடைய ஆதங்கம் எப்படியாக இருந்தது என்று சொன்னால், எல்லோரும் வந்து அங்கே ஜெய் பீம் என்று சொல்வதிலும் இன்னும் அந்த தலித்திய போர்வையிலும் இருப்பதை அங்கு சிலரை நாம் காண முடிந்தது. இங்கே நாம் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், அம்பேத்கர் இந்த மண்ணிற்கு, இந்த பறையர் குடிக்கு அவசியமானவரா இல்லையா என்பது கடந்து, அம்பேத்கர் இந்த மண்ணிற்கு, இந்த மக்களுக்கு இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு தேவை இருக்கிறது என்பதில் நம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அம்பேத்கர் இந்த அரசியல் சட்டத்திற்குள் எப்படி கொண்டு வரப்பட்டார் என்பது ஒரு வரலாறு இருக்கிறது. அதை என்னுடைய பறையர் சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நான் இங்கே தர கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதாவது 1931-32 முதல் வட்டமேசை மாநாடு இருக்கிறது. அந்த வட்டமேசை மாநாட்டிலே ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள், அவரோடு MC ராஜா மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர்கள் அந்த வட்டமேசை மாநாட்டிலே பங்கெடுத்து பறையர்களுக்கு 2 வாக்குரிமைகள் தரப்பட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். அதற்கு ஆங்கில அரசு ஒத்துழைப்பு கொடுக்கிறது. அந்த இரட்டை வாக்குரிமை என்பது ஒரு பொது வாக்குரிமை, பொது வாக்கு தேர்தல் என்று ஒரு பொது வாக்கு தந்துவிட்டு இத்தனை ஆண்டு காலமாக ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த பறையர்கள் அவர்கள் மட்டுமே ஒரு தனி வாக்கு செலுத்தி தங்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானித்துக் கொள்வதற்காக அந்த இரட்டை வாக்குரிமை தரப்பட்டது. இந்த இரட்டை வாக்குரிமை தரக்கூடாது என்பது இங்கிருந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அது எழுந்து நிற்கிறது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பேர் ஆளுமைகளாக அன்றைக்கு ரெட்டமலை சீனிவாசனும் பகதூர் என்று பட்டம் பெற்றவர், பகதூர் அந்த என்று 2 பேரும் பகதூர்களாக இருந்தார்கள். அதில் MC ராஜா அவர்களும் ஒருவர். இந்த MC ராஜா அவர்களை நீக்காமல் அங்கு வேறு ஒருவரை இணைக்காமல் இந்த திட்டம் வெற்றி பெறாது என்பதை மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூடிய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் எல்லாம் புரிந்து கொள்கிறார்கள். புரிந்து கொண்டு இங்கிருந்து ஒருவரை எப்படி அகற்றுவது என்றால் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருவரை மாற்ற வேண்டும். ஆங்கிலேயருக்கு ஒருவரை எதிராக மாற்ற வேண்டும் என்றால் ஒன்று ரெட்டமலை சீனிவாசனா இல்லை MC ராஜனா என்பது அவருடைய திட்டமாக இருக்கிறது. அந்த நேரத்திலே ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் லண்டனிலே அங்கே தங்கி இருக்கின்றார். MC ராஜா சென்னையிலே தங்கியிருக்கின்றார். அன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், புளியந்தோப்பிலே மிகப்பெரிய அளவிலே வாழ்ந்த பறையர்கள் மற்றும் சுற்றுப்புறங்களிலே வாழ்ந்த வன்னியர் பெருங்குடிகள், இந்த 2 பேரும் பென்னி மில்லிலே ஆங்கிலேயரிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பென்னி போராட்டம், அதாவது வேலை நிறுத்த போராட்டம் அந்த காலத்திலே தொடங்குகிறது. ஆங்கிலேயர்களுடைய சம்பளம் அவர்களுக்கான தேவைகளை எதிர்த்து இரண்டு குடிகளும் ஒற்றுமையாக போராட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த போராட்டம் மிக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது காந்தி போன்ற இந்த வல்லாதிக்க நோக்கம் கொண்டவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக கிடைக்கிறது. அப்பொழுது காந்தி என்ன செய்கிறார் என்று சொன்னால், இங்கே இருக்கிற, நான் சுருக்கமாக சொல்லி கொண்டு வருகிறேன், இங்கே இருக்கிற மெரினா கடற்கரைக்கு வந்து MC ராஜா அவர்களை சந்திக்கின்றார். MC ராஜா அவர்களை சந்தித்த பிறகு அவருடைய திட்டம் மிக நுணுக்கமாக வேலை செய்கிறது. என்னவென்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக பறையர்களும் வன்னியர்களும் பென்னி மில்லில் வேலை செய்திருக்கிறீர்கள். ஆனால் இதே வன்னியர்கள் இந்த பறையர்களுக்கு ஒரே குவளையில் நீர் தந்திருக்கிறார்களா? இரட்டை குவளை முறை அங்கு இருக்கிறது, அவர்களோடு நீ ஏன் ஒத்துழைத்து போக வேண்டும் என்று அங்கே அவர் திட்டம் வகுக்கின்றார்கள். எம்.சி. ராஜா அவர்களும் இந்த நரித்தனத்தை புரிந்து கொள்ளாமல் அந்த புளியந்தோப்பில் இருக்கிற அந்த பறையர்களை எல்லாம் வேலைக்கு சென்று நாம் நமக்கு ஒத்துழைப்பு தராமல் இத்தனை ஆண்டு காலமாக நம்மை இரட்டை குவளை முறையிலே நோகடித்த இவர்களோடு நாம் சேர்ந்து போராடுவது தேவையில்லை என்று கூறி அவர் பென்னிமில் வேலைக்கு அனுப்புகிறார். அப்பொழுது அந்த போராட்டம் நீர்த்து பறையர்கள் வேலைக்கு செல்கிறார்கள். இங்கே என்ன ஆகிறது என்று சொன்னால், பறையர்களுக்கும் வன்னியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டையாக எம்.சி. ராஜா அவர்களை அழைத்து இந்த சிண்டு மூட்டுகிற வேலையை காந்தி அவர்கள் செய்கிறார்கள். செய்ததும் ஆனால் எம்.சி. ராஜா அவர்கள் அது தனியாக வன்னியர்களிடத்திலே பேசி அதை வந்து வேலை நிறுத்த போராட்டம் முடிந்த பிறகு கூட அதை செய்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், பறையர்களை முன்கூட்டியாக அந்த வேலை நிறுத்த போராட்டத்துக்கு எதிராக செயல்பட வைத்து, அப்பொழுது இந்த சென்னை மாகாணத்தின் முதல்வராக இருந்த பி.டி. தியாகராயன் அப்பொழுது இந்த பறையர்களை இங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்னு அந்த திராவிட மூளை அங்கே வேலை செய்கிறது. புளியந்தோப்பு கொளுத்தப்படுகிறது. 3000 பறையர்களும் அனாதைகளாக, பராரிகளாக, பஞ்சைகளாக அந்த புளியந்தோப்பிலிருந்து விரட்டப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லை, எம்.சி. ராஜா தன்னுடைய அந்த வக்கர புத்தியிலே தெருவோரங்களே இவர்கள் காலம் பூராக அலைய வேண்டும், அப்படி ஒரு செய்தாதான் இவர்களுக்கு புத்தி வரும், இவர்கள் ஆங்கில அடிவரடிகளாக இருக்கிறார் என்று பேசி பறையர்களை ஒட்டுமொத்தமாக புறவெளி பாதைகளிலே இன்றைக்கும் ரயில்வே அந்த தொடர்வண்டி பாதைகளிலே அந்த மக்கள் இன்றைக்கும் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இன்று வரைக்கும் போன ஒரு நிகழ்ச்சியில கூட நம்முடைய எருமலையர் அந்த சென்னையில் இருக்கிற அந்த மக்களுக்கு ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய என்று அதை திட்டமிட்டு அவர்கள் அந்த புளியந்தோப்பு பறையர்களை திட்டமிட்டு ஒடுக்கப்பட்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் காந்தி சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு வந்து எம்.சி. ராஜா அவர்கள் சந்திக்கிறார்கள். காந்தியினுடைய அந்த நரி மூளை மீண்டும் வேலை செய்கிறது. நீங்கள் போய் மூஞ்சேவை சந்தித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மூஞ்சேவை சந்தித்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், இந்த இந்து மத தலைவர்களாக ஒருங்கிணைத்து அந்த மீண்டும் அந்த புளியந்தோப்பு இதை வந்து சரி கட்டலாம் என்பதாக அந்த திட்டமாக இருக்கிறது. அப்பொழுது இந்து மத தலைவரான மூஞ்சேவை சந்தித்தால் ஆங்கிலேயர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது அவருடைய திட்டம். அந்த நேரத்திலே இவரும் பூனாவை சென்று மூஞ்சேவை சந்திக்கின்றார். சந்திக்கின்ற பொழுது அங்கே இந்த செய்தியை ரெட்டமலை சீனிவாசனுக்கு அனுப்பப்படுகிறது. இது போல எம்.சி. ராஜா அவர்கள் இந்து மத தலைவர்களை சந்தித்து விட்டார் என்று. அவருக்கு இங்கே இந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து அவ்வளவாக தெரியாத காரணத்தினால் இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டிலே அவரை அழைப்பதை நிறுத்துகிறார்கள். நிறுத்தியவுடனே இதே மூஞ்சேவை சந்தித்து மூஞ்சேவிடம் பல அறிவுரை, அதாவது இந்தியா இந்துக்களின் நாடு என்ற திட்டத்தை ஏற்றுக்கொண்ட அம்பேத்கர் பரோடா மன்னருக்கு தன்னுடைய அந்தரங்க காரியதர்சியாக அதற்காக படித்த அம்பேத்கர் இந்திய அரசியல் சட்டத்தை வகுப்பதற்காக இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கு அனுப்பப்படுகிறார். இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கு அம்பேத்கர் அவர்கள் சென்றால் கூட அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தாங்களும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அவருடைய உள்ளத்திலே எரிந்து கொண்டிருந்த அந்த நேர்மை அவருக்கு இருந்த காரணத்தினால் அவரும் முடிந்த அளவு இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைத்தார். அவருடைய உழைப்பில எந்த குறையும் இல்லை. ஆனாலும் அவர் வந்து ஏக இந்தியா என்ற ஒரு திட்டத்திலே தான் அவர் நின்றார். அவரவர்கள் தனித்தனியாக இனம் இனமாக போய்விடக்கூடாது, இல்லை என்றால் இந்தியா உடைந்துவிடும் என்று சொல்லிதான் அவர் வந்து ஒரு தலித்திய சிந்தனையை அவர் வந்து அங்கேதான் வந்து எல்லாம் ஏக இந்தியா என்று சொன்னால் ஒரே இந்தியா ஒரே மக்கள் என்ற திட்டத்தோடு தான் அம்பேத்கர் செயல்பட்டார். ஆனாலும் அந்த இரட்டை வாக்குரிமைக்காக அம்பேத்கர் அவர்கள் காந்தியோடு பலமுறை பேச்சுவார்த்தை கண்டார். ஆனால் காந்தி அதற்கு இறுதி வரை தன்னுடைய நிலைப்பாட்டிலே உண்ணாவிரதம் இருந்து அந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்தார். அதை அம்பேத்கர் தன்னுடைய நூலிலே பல இடத்திலே சொல்கிறார், நாங்கள் எப்பொழுதெல்லாம் காந்தி இடத்திலே சென்று பேச நினைக்கின்றோமோ, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எப்பொழுதெல்லாம் பேசப்பட நினைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நேர்மையாக நின்று எங்களோடு வாதாட முடியாமல் தன்னுடைய உயிரை பணயமாக வைத்து எங்களை அச்சுறுத்தினார். அதற்காக நாங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் வந்தது என்று சொல்லியிருக்கின்றார். ஆக அம்பேத்கர் என்பவர் MC ராஜா அவர்கள் அந்த இடத்திலே இருந்திருந்தால், இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிலும் MC ராஜா அவர்கள் இருந்திருந்தால் இந்த பறையர்களுடைய வரலாறு வேறு திசையாக மாறியிருக்கும். ஆனால் ஒரு நேர்மையாளனை, ஒரு தன்னுடைய குடியை மிக நேசித்தவனை, இந்திய தேசியத்தை நேசித்தவனை, மானுட சமூகத்தை நேசித்தவனை துரோகியாக மாற்றுகின்ற வேலையை அவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு MC ராஜாவை இன்றைக்கும் பலர் வந்து ஏசுவதும் பேசுவதுமான காரணம் அவர் இந்திய அரசியலே துரோகியாக மாறிவிட்டார் என்ற காரணத்தினால்தான். அந்த துரோகியாக மாற்றியவர்கள் இந்த காந்தியும் போன்ற இந்த வல்லாடிகளை நம்பி நம்முடைய MC ராஜா மோசம் போனார், அதாவது ஏமாந்து போனார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிதான் அம்பேத்கர் அவர்கள் இந்த இந்திய அரசியல் சட்டத்துக்குள்ளே வந்து தன்னுடைய சட்டத்தை வரையறை செய்கிறார். அவர் கற்றார், கல்வி கற்றார், மிகப்பெரிய அறிவாளி எல்லாம் என்பதன் கடந்து அவரை விட கல்வியாளர்களாகத்தான் நம்முடைய பறையர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். MC ராஜாவும் சரி, திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசனும் அவர்களும் சரி, ஆங்கிலேயருக்கு நிகராகத்தான் அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு அவர்களெல்லாம் வரும்போதெல்லாம் சாரட்டு வண்டியிலே தான் வருவார்கள் என்றெல்லாம் நாம் வரலாறை படித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஆளுமைகளை வந்து இன்றைக்கு எவரும் எடுத்து பேசுவதில்லை. அம்பேத்கரை தூக்கி தூக்கி திரிகிறோம். அம்பேத்கரை இருந்த இடத்தில், அதாவது MC ராஜா இருந்த இடத்தில் தான் அம்பேத்கர் வந்தார். இன்றைக்கு அம்பேத்கர் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் பறையருடைய வரலாற்றை சொல்லி அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அம்பேத்கரே நம்முடைய மூதாதைகள், நமக்கு எல்லாமே முன்னாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் தலித்தியம் என்ற ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு பறையர் என்ற தன் அடையாளத்தை விட்டுவிட்டு, பறையர்கள் என்ற தனி அடையாளத்தை விட்டுவிட்டு தலித்துகளாக கிடக்கின்றோம். இந்த தலித்துகளாக மாறியதால் என்ன விளைவு என்று சொன்னால், இன்றைக்கு நம் மொழியை சேராதவர்கள் எல்லாம் தலித் என்று வந்து நம்முடைய உரிமைகளை பறித்து செல்கிறார்கள். உள் ஒதுக்கீடு அவர்கள் பெறுகிறார்கள். இந்த நிலத்தை சேராதவர்கள், இந்த மண்ணை சேராதவர்கள், எங்கிருந்தோ ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு காலடி பிழைக்க வந்தவர்கள், நாயக்கர்களின் மலம் அள்ளுவதற்கு, நாம் அதை வந்து குறை சொல்லவில்லை, ஆனால் வரலாறு அப்படித்தான் பதிவு செய்தது. நாயக்கர்களின் மலம் அள்ளுவதற்கும் அவர்களுக்காக பணிவிடை செய்வதற்கும் அவர்களை துணி துவைப்பதற்கும் வந்த குடிகளை நம்முடைய பறை குடிகளின் சமமாக நிறுத்த வைத்து அவர்களுடைய மேம்பட்ட குடிகளாக அவர்களை மாற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு இல்லாத பொல்லாத பட்டங்களை எல்லாம் அருந்ததி என்ற சொல் ஒரு தமிழனுடைய ஒரு சொல், தமிழர்களுடைய கற்பு நெறியான அருந்ததியை தான் சொல்லும். கற்பு கரசி கண்ணகி என்று சொல்வதை போல அருந்ததி அன்னாலே என்று தமிழர்கள் பேசிய அந்த அருந்ததி என்ற சிறந்த ஒரு பெயரை வந்தேரிகள் வைத்துக்கொண்டு நாங்கள் அருந்ததிகள் என்று சொல்லிக்கொண்டு நாம் அவர்களை திட்டவும் முடியாமல் அவர்களை ஒதுக்கவும் முடியாமல் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதியமான்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதியமான்கள் வந்து இன்றைக்கு வடுகர்களுடைய குடியாக அவர்கள் மாற்ற பார்க்கிறார்கள். இதற்கும் பறையர்கள் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் வரலாற்றில் நாம் பிழை செய்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய பிழைகளை நாம் பறையர்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் அருந்ததி என்ற பெயரை அந்த தலித்திய சித்தாந்திகளிலிருந்து பறித்து எடுக்க வேண்டும். நீங்கள் அருந்ததிகள் அல்ல என்று அவருடைய தனி குடி பெயர்கள் ஒன்று இருக்கும், அதை அவர்கள் வைத்துக்கொண்டு அருந்ததி என்ற பெயரை பறையர்களுடையது, அதை பறித்தெடுக்க வேண்டும். அதியமான்கள் நம்முடைய மூதாதைகள் 3000 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில அவர்கள் வாழ்ந்தார்கள். அதியமானுடைய தந்தையான நெடுமிடல் அவர்கள் தான் இந்த மாப்பள்ள தீவுக்கு சென்று பண்ணை அடிமைகளை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தவன். அது மட்டுமல்ல, இங்கே வேர்க்கடலை கொண்டு வந்தவன், புளிய மரங்களை இந்த மண்ணிலே கொண்டு வந்து வெளிநாடுகளிலிருந்து, புளிய மரம் நம் நிலத்தது அல்ல, அது வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்தவன். நெல்லை புதிய புதிய ரகங்களை மாப்பள்ள தீவிரத்திலிருந்து இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து திருநெல்வேலியை அமைத்தவன் நெடுமிடல் பாண்டியனின் சார்பாக. அதுபோல நெல்லூரிலே அதை செய்ததும் அந்த நெடுமிடல் தான். இப்படி அதியர்குடியில் இருந்து தான் இந்த நிலத்திலே வந்து மிகப்பெரிய வேளாண்மை கட்டமைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெருங்குடியின் வரலாறை எங்கிருந்தோ வந்த நாயாடிகளுக்கு நாம் தாரை வார்க்க வேண்டுமா? பறையர்கள், பறையருடைய வரலாறை பறையர்கள் மறந்து இருக்கின்ற ஒரே காரணத்தினால் எங்கிருந்தோ வந்த நாயாடிகள் தங்களை சோழர்களாகவும் தங்களை பாண்டியர்களாகவும் தங்களை அதியமான்களாகவும் அருந்ததிகளாகவும் இன்னும் சொல்ல போனால் இன்னும் சில காலத்திலே நாங்கள் தான் கண்ணகியின் பரம்பரை என்று கூட சொல்லுவார்கள் போல இருக்கிறது. இதையெல்லாம் நாம் கையளித்து விட்டு நாம் தலித்துகளாக சாக்கடை ஓரங்களிலும் பன்றிகளோடும் எருமைகளோடும் நாம் வாழ்ந்து தொலைக்க வேண்டுமா என்பதற்கு தான் இந்த இடத்திலே நான் எழுப்புகின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. நாம் ஜெய் பீம் என்று சொல்வதனால் பறையர்களுக்கு விடிவு வந்து விடாது. அதே நேரத்தில் தலித் என்று சொல்வதால் இந்த நிலத்திலே நமக்கு பறையர்களுக்கு விடிவு வந்து விடாது. அதே நேரத்தில் திராவிடன் என்று சொன்னாலும் நமக்கு விடிவு வந்து விடாது. நம்மை சங்கிகளே என்று சொன்னாலும் சரி, நம்ம எது சொன்னாலும் சரி, நாம் நிலையாக நிற்க வேண்டும். நாம் பறையர், நாம் தமிழர் என்று அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை இந்த மண்ணிலே நிலைப்படுத்திய போல ஐயா குணாவினுடைய அந்த தத்துவத்தின் வழியாக இன்றைக்கு குணாவை பற்றி சீமான் சொல்லுவதில்லை, நான் இந்த வெளிப்படையாக சொல்கிறேன். ஆனால் அந்த குணாவியம் தான் இன்று நாம் தமிழர் என்று இங்கு நிறுவப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அது போலவே நாம் பறையர் என்று பறையர்கள் ஒரு அணியில் நிற்க வேண்டும். ஓர் அணியில் பறையர்கள் நிற்காமல் நம்முடைய வரலாறை மீட்டு எடுக்காமல் இந்த மண்ணில் நம்மால் நம்முடைய பிறங்கடிகள், நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய குடிகள் நிலையாக இந்த மண்ணில் வாழ்வதற்கு முடியாது. அது வாழ வேண்டும் என்றால் முதலில் நான் என்னை யார் என்று தெரிந்து கொண்டு என்னுடைய நிலைப்பாட்டை இந்த மண்ணில் நிறுத்த வேண்டும். என்னை இந்த மண்ணில் நிலை நிறுத்தினால் மட்டுமே என் பிள்ளைக்கு இந்த இடத்திலே அடுத்தபடியான அந்த இடம் கிடைக்கும். அது செய்யாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த திராவிட சாக்கடையிலும் தலித்திய சாக்கடையிலும் ஜெய் பீம் என்று சொல்லிக்கொண்டு பறையர்கள் அழிந்து ஒழிந்து போக வேண்டுமே ஒழிய வேறு வேலை இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.